சேரமான் பெருமாள் நாயனார். இவருடைய இயற்பெயர் பெருமாக்கோதையார் என்பதாகும். அரசு துறந்து சென்ற சேரமான் பெருமாள் அதிகாலை எழுந்து நீரில் மூழ்கி திருநீறு பூசி நந்தவனம் சென்று செடிகொடிகளுக்கு களை எடுத்து நீர் பாய்ச்சி பின்னர் மலர்களை கொய்து மாலை தொடுத்து கோவிலுக்கு வந்து இறைவனுக்கு சூட்டி மகிழ்வார். காலை முதல் இரவு வரை சிவபெருமானையே நினைந்து உள்ளம் உருகி பாடுவார். முழுமையாக இறை தொண்டிலே தம்மை ஈடுபடுத்தி கொண்டார். சிவபெருமான் அருள்வாக்கு தருகிறார். நீ அரச பதவி ஏற்றுக்கொண்டு உலகில் உள்ள உயிர்களுக்கு இனி தொண்டுகளை புரிந்து வருவாய் என்று கூறியதோடு பறவைகள், விலங்குகள் என எல்லா உயிர்களும் தங்களுக்குள் பேசிக்கொள்ளும் குறைகளையும் சேரமான் பெருமாள் நாயனார் அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலையும் சிவபெருமான் சேரமான் பெருமாளுக்கு அளிக்கின்றார். இவ்வாறு கேட்கும் ஆற்றலை இவர் பயன்படுத்தி உயிரினங்களின் குறைகளை போக்கியதற்கான குறிப்புகள் சேரமான் பெருமாள் வரலாற்றில் இல்லை. அரியணை அமர்கின்றார் சேரமான் பெருமாள். மகுடாபிஷேக விழா பெருவிழாவாக நடைபெறுகிறது. நகர் வலம் வருகின்ற போது சலவை தொழிலாளி ஒருவர் எதிரே வருகின்றார். தோளிலே உவர் மண் பொதியை சுமந்து வருகின்றார். மழையினால் அந்த சுவர் மண் அது வெண்மையாக இருக்கும், கரைந்து அந்த வண்ணான் உடலில் படிந்திருக்கிறது. அது எப்படி இருக்கின்றது என்றால் உடல் முழுமையும் திருநீறு பூசியது போல் இருக்கிறது. யானை மீது இருக்கும் சேரமான் பெருமாள் இதனை பார்க்கிறார். உடனே யானையில் இருந்து இறங்கி அந்த சலவை தொழிலாளியின் முன் சென்று சேரமான் வணங்குகிறார். மாமன்னர் தன்னை வணங்குவதா என திகைப்படைந்து அடியேன் அடிவண்ணான் என்று கூறுகிறார். அதற்கு மறுமொழியாக சேரர் பெருமான் அடியேன் அடிச்சேரன் என்று கூறுகிறார். உங்கள் வடிவால் சிவபெருமானின் நினைவு என் நெஞ்சத்தில் தோன்றியது என்று கூறி மீண்டும் சலவை தொழிலாளியை சேரமான் வணங்கிவிட்டு செல்கிறார். சேரமான் பெருமாள் நாளும் சிவபூஜை செய்வார். தன்னை மறந்து தில்லை நடராஜ பெருமானை பல நாமங்கள் கூறி தியானிப்பார், அர்ச்சனை செய்வார். சேரமான் பெருமாளின் வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற வகையிலே தில்லை கூத்தர் பெருமான் தனது திருச்சிம்பல ஒலியை சேரமான் பெருமாளுக்கு கேட்கச் செய்வது வழக்கம். அதாவது பூஜை முடிகின்ற வேளையில் காற்சிலம்பொலி கேட்கும். எம்பெருமான் சேரமானின் பூஜையை ஏற்றுக்கொண்டார் என்பதற்குரிய அறிகுறியாக இது அமைந்தது. இதே சமயத்தில் பாண்டிய நாட்டில் திரு ஆலவாய் என்ற ஊரில் பாணபத்திரர் எனும் சிவனடியார் இருந்தார். இவர் கோவிலில் எழுந்தருளியிருக்கும் சோமசுந்தர கடவுளை இசைப்பாடல்களால் ஒவ்வொரு நாளும் துதிப்பார். பாணபத்திரர் வறுமையில் வாடினார். தன்னை இசையால் துதிக்கும் பக்தன் பாணபத்திரர் வறுமை ஒழிக்க சோமசுந்தரர் திருவுள்ளம் கொண்டார். பாணபத்திரரை எதிர்கொண்டழைத்த சேரமான் பெருமான் பல செல்வங்களை பாணபத்திரருக்கு தருகிறார். பாணபத்திரர் வறுமை நீங்குகிறது.
சேரமான் பெருமாளுக்கும் சுந்தரருக்கும் இடையில் நட்பை உருவாக்க நடராஜ பெருமான் விரும்பினார். ஒரு நாள் சேரமான் பெருமாள் சிவபூஜை செய்து கொண்டிருந்தார். அப்போது நடராஜ பெருமானின் சிலம்பொலி கேட்கவில்லை. தன் பூஜையில் தன் பக்தியில் ஏதோ குறை இருக்கின்றது, அதனால்தான் எம்பெருமானின் சிலம்பொலி ஒலிக்கவில்லை என்று எண்ணிய சேரமான் உடைவாளால் தன் உயிரை போக்கிக் கொள்ள முயன்றபோது அசரீரியாக, சேரனே, இன்று சிற்றம்பலத்திலே சுந்தரன் வந்து வணங்கி வழிபட்டான். அப்பொழுது தமிழில் அவன் திருப்பதிகம் பாடினான். அந்த தமிழ் பாடல் என்னை தன் வயப்படுத்தியது. பாடலை கேட்டுக்கொண்டு அங்கு நின்றோம். அதனால் இங்கு வர காலதாமதமாயிற்று என்று கூறுகிறார். சுந்தரரை காண திருவாரூருக்கு சென்றார். சேரமான் சுந்தரரை வணங்க, சுந்தரர் சேரமானை வணங்க அக்காட்சியை கண்டோர் அன்பின் வலிமையை எண்ணி வியந்தனர். இருவருக்கும் இடையில் நெருக்கமான நட்பு மலர்ந்தது. வெள்ளை யானை மீது அமர்ந்து சுந்தர பெருமான் கைலை நோக்கி சென்றபோது அதைக் கண்ட சேரமான் பெருமாள் நாயனார் குதிரை மீது ஏறி திரு ஐந்தெழுத்தோடு சிவமந்திரத்தை ஓதினார். உடனே அவருடைய குதிரை ஆகாயத்திலே பாய்ந்து எழுந்தது. வெள்ளை யானையை வான வீதியில் வலம் வந்த குதிரை சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன் சென்றது. சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமாள் நாயனாரும் கைலை செல்கின்றனர். சிவபெருமானை தொழுது நிற்கின்றனர். சிவபெருமான் புன்னகையுடன், சுந்தரன் இங்கு வர முடிவெடுத்தான். அவனை நான் அழைத்து கொண்டேன். ஆனால் உன்னை நான் அழைக்கவில்லை. அழைக்காமல் இருக்க சேரமானே இங்கு வந்தது ஏன் என்று சேரமான் பெருமாளை நோக்கி கேட்டார். பெருமானே, தங்களின் பெரும் கருணை வெள்ளமானது என்னை இங்கே உங்கள் முன் நிறுத்தியது. அன்று தங்கள் கருணையால் நான் சுந்தர பெருமானின் அன்பை பெற்றேன். அந்த அன்பினால் கட்டுண்டு வந்தேன். எம்பெருமானே, அருட்கடலே, நான் மறைகளும் முனிவர்களும் துதிக்கும் மேன்மையுடைய ஜோதி வடிவமானவனே, தங்கள் மீது கொண்ட அன்பினால் நான் திருவுலா எனும் பிரபந்தம் பாடியுள்ளேன். அதை கேட்டருள வேண்டும் என்று பணிந்தார். சொல்லுக என்றார் சிவனார். பாடினார் சேரமான். மகிழ்ந்த மகேசன், நீயும் ஆலால சுந்தரனும் கணநாதர்களுக்கு தலைமையாய் இருப்பீர்களாக என்று அருள் புரிந்தார். சேரமான் பெருமாள் நாயனார் சிவகண தலைவராகி தாம் ஏற்ற திருத்தொண்டை சிவத்தொண்டை தொடர்ந்தார். திருச்சிற்றம்பலம்.